நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். மின்சாரத்துறைன்னு எடுத்துட்டீங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெல் நிறுவனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியலா மூணு போஸ்டிங்கான நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நான் எக்ஸிகியூட்டிவ் போஸ்டிங் இருக்குது, ட்ரைனி போஸ்டிங் வந்து கொடுத்திருக்காங்க, ப்ரொபேஷனரி இன்ஜினியர் போஸ்டிங் வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்சவங்க, பிஎஸ்சி முடிச்சவங்க, எம்சிஏ முடிச்சவங்க, பிஜி கோர்ஸ் முடிச்சவங்கன்னு சொல்லிட்டு யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ அப் டு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் வீடியோ நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா Naveen eight one double two double four at Gmail dot com இந்த mail I D description and first comment வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் உங்களோட கொரிஸ் எங்கள்கிட்ட வந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து சொல்றோம், உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச குரூப் எல்லாத்தையும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கு கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா பெல் நிறுவனத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய மூன்று வகையான போஸ்டிங்ஸ் தான் வந்து பார்க்க போறோம். அதுல ப்ரொபேஷனரியா இருக்கட்டும், ட்ரைனி போஸ்டிங், அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நான் எக்ஸிகியூட்டிவ் போஸ்டிங். இந்த மூன்று வகையான போஸ்டிங் உடைய நோட்டிபிகேஷன் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ப்ரொபேஷனரி போஸ்டிங் தான் வந்து பார்க்க போறோம். இந்த நோட்டிபிகேஷனுடைய அபிஷியல் நோட்டிபிகேஷனுடைய வெப்சைட் லிங்க் இதுதான் கொடுத்திருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து அப்ளை பண்றதுக்கு வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. பதினாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிபிகேஷன் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நோட்டிபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ப்ரொபேஷனரி இன்ஜினியர் போஸ்டிங் வந்து நூத்தி எழுபத்தி ஐந்து காலி பண்ணிருக்கிறோம். இதுல வந்து எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ப்ரொபேஷனரி இன்ஜினியர்ல வந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு, ப்ரொபேஷனரி இன்ஜினியர்ல வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு, ப்ரொபேஷனரி இன்ஜினியர்ல வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்னு சொல்லிட்டு நான்கு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு நூத்தி ஒன்பது, கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு நாற்பத்தி ரெண்டு, எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு பதினாலு, எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நூத்தி எழுபத்தி ஐந்து. மாத சம்பளம் நாற்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சம்பளம் வாங்க முடியும். சிடிசி வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டின் லேக்ஸ் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அலோன்ஸ், எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மினிமம் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியால வந்து பாத்துட்டீங்கன்னா ப்ரொபேஷனரி இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் டூல வந்து நூத்தி எழுபத்தி அஞ்சு காலி பணியில வந்து இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்துக்கணும். மாற்றுத்திறனாளிகளும் வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி ப்ரொபேஷனரி இன்ஜினியர் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அந்த நூத்தி ஒன்பது காலி பணிகள். அதுல யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து இருக்குது. அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட், எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்னு சொல்லிட்டு ரெண்டுக்கு தனித்தனியா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ காமன் வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருந்திருக்கணும். ஸோ இந்த ரிசர்வேஷன் கேட்டகரியில வந்து you are கேஸ்டுக்கு வந்து நூத்தி முப்பத்தி ஒன்பது, எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு முப்பத்தி நாலு, ஓபிசிக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்னு, எஸ்சிக்கு வந்து ஐம்பத்தொன்னு, எஸ்டிக்கு வந்து இருபத்தஞ்சு, ஒட்டுமொத்தமாக முன்னூத்தி நாற்பது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இன்ஜினியரிங் எடுத்து படிச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து நீங்க வந்து பாஸ் பண்ணிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் இயர்ஸ் எக்ஸ்பென்ஸே வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து ஏஜ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கு வந்து டென் இயர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து எலிஜிபிலிட்டி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஓபிசி சர்டிபிகேட் வாங்காதவங்க கண்டிப்பா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. S C S C certificate, economic weak person certificate, so இது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இது எப்படி வந்து உங்களை வந்து எடுக்க போறாங்கன்னா நேச்சுரல் டிசபிலிட்டி, அதே மாதிரி டிகிரி டிசபிலிட்டி, மாற்றுத்திறனாளி இந்த மாதிரி சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா இங்க வந்து கொடுத்துருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா நமது தமிழ்நாட்டுல வந்து சென்னை லொகேஷனுக்கு தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி பதினாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல், எக்கனாமிக் வீக் பர்சன், ஓபிசிக்கு வந்து ஆயிரம் ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டியோட சேர்த்து ஆயிரத்தி நூத்தி எண்பது ரூபா வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஸோ ஆன்லைன்ல தான் பேமெண்ட் மெத்தட் வந்து சொல்லியிருக்காங்க. இது எப்படி செலக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து வச்சு எடுக்க போறாங்க. அதுக்கான சிலபஸ் டீடைல்ஸும் வந்து இருக்குது. ஸோ எப்படி அப்ளை பண்றதுக்கான டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து இருக்குது. ஸோ ஒன் பை ஒன் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன டாக்குமெண்ட்ல பிஃபோர் எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இதுல வந்து செட் ஆஃப் டாக்குமெண்ட் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எக்ஸாமினேஷன் சென்டர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து எங்க எங்கேன்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர். ஸோ இந்த ஏழு வகையான டிஸ்ட்ரிக்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யார் யாருக்கு இருக்கு, யார் யாருக்கு இல்லைன்னு பாத்தீங்கன்னா ஜென்ரல், ஓபிசி, எக்கனாமிக் பீப்புள்ஸ் இருக்குது. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன், எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமினேஷன் ஃபீஸும் வந்து கிடையாது. அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து கிளிக் ரிஜிஸ்டர் வந்து கிளிக் பண்ணாலே போதும். ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அபிஷியல் அப்ளிகேஷன் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ ஒன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் நேம் வந்து இருக்கும், அதை நீங்க செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட நேம், மொபைல் நம்பர் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Alternate mobile number, email I D, generate O T P வந்து கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு இந்த கேப்சா வந்து கொடுத்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா ட்ரைனி இன்ஜினியர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இதோட தான் அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். ஸோ இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் ட்ரைனிங் இன்ஜினியர் நாற்பத்தி ஏழு காலிப்பணிகள், இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்திருக்கணும், எம்சிஏ படிச்சிருந்தாலும் சரி. அதுல you are கேட்டகரிக்கு இருபது, ஓபிசிக்கு வந்து பதிமூணு, எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு நாலு, எஸ்சிக்கு வந்து ஏழு, எஸ்டிக்கு வந்து மூணு. ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா அப் டு வந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும்னா MTech, M E, B E, BTech, B S C இதுல எடுத்து படிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் கன்சர்ன் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் எக்கனாமிக் வீக் பர்சன் இதுல த்ரீ இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு ஃபைவ் இயர்ஸ், எஸ்சி எஸ்டிக்கு வந்து பத்து வருஷம், மாற்றுத்திறனாளிக்கு வந்து நாற்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு. ஸோ இந்த மாதிரி டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன்ல விண்ணப்பிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இங்க செட் ஆஃப் டீடைல்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது பிளஸ் ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்டேஜ் ஆட் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸப்ட் மாற்றுத்திறனாளிகள் எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமினேஷன் ஃபீஸும் கிடையாது. ஸோ இதுக்கான இது சம்பளம் வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து அப்ளை பண்ண நினைச்சீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும். கிளிக்கர் டு அப்ளை வந்து கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆயிடும். ஸோ அது ஓப்பன் ஆன உடனே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து இந்த லாகின் டீடைல்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்க போறீங்க, உங்களோட இமெயில் ஐடி, அது வந்து யாகுவா, ஹாட்மெயிலா, ரெடிமெயிலா, யா ஸோ இது வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே இமெயில் ஐடி ரீஎன்டர், அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு, இது வந்து செலக்ட் பண்ணி வச்சுட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லா சப்மிட் ஆயிடும். அதுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது நோட்டிபிகேஷன் வந்து பார்க்க போறோம். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி தான் ஓபன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் எக்ஸிகியூட்டிவ் போஸ்டிங் தான் இருக்குது. பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்முடைய அட்வர்டைஸ்மெண்ட் டீடைல்ஸ் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் லிங்க், அப்ளை பண்றதுக்கான லிங்க், அதே மாதிரி அபிஷியல் வெப்சைட் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்ல அப்படின்னா டேட்டா நம்மளுடைய டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அதுல இருந்து நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து நம்ம டெலிகிராம்ல அப்லோட் பண்ணிருக்கோம். அதுல இருந்து நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
So thank you friends, thank you so much. All the best for your career. Business related queries எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும்.